அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ள சூழ்நிலையில் இந்த தாக்குதல் தொடர்பாக மனித உரிமை அமைப்புகள் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல காசாவில் மீண்டும் பல்வேறுபட்ட தேவைகள் கட்டியெழுப்பப்பட வேண்டியிருப்பதால் இஸ்ரேல் ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும் என்ற கோரிக்கைகளும் எழுந்திருக்கின்றன. இஸ்ரேலுக்கு உளவு பார்த்த அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்ட குழுக்கள் மீது, கும்பல்கள் மீது ஹமாஸ் மிக கடுமையான நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்ட பின் அதற்கு பதிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பலஸ்தீன் கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் விடுதலை செய்யப்பட்ட பாலஸ்தீன கைதிகள் தொடர்பில் மிகவும் உருக்கமான சம்பவங்கள், நெஞ்சை நெகிழ வைக்கக்கூடிய பல விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அவை குறித்து நாங்கள் விரிவாக ஒரு காணொலியில் பேசலாம் என இருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் நெஞ்சை பதற வைக்கும் ஒரு சம்பவமாக தனது குடும்பத்திலிருந்து கடத்தப்பட்டு பல மாதங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பாலஸ்தீன குழந்தைகளும் இஸ்ரேலால் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையை அவருடைய குடும்பத்திலிருந்து பிரித்தெடுத்து சிறை கொட்டடைக்குள் அடைத்திருக்கின்றார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அட்டூழியம் என்பதை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஏனெனில் ஆட்டிசம் நோயினால் ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருந்தால் அவருக்கு நிச்சயமாக அவருடைய குடும்பத்தினருடைய உதவிகள் தேவைப்படலாம். அன்றாட செயல்களை ஆற்றுவதற்கு கூட மிகப்பெரிய அளவில் உதவிகள் தேவைப்படலாம். அவ்வாறான ஒரு ஆட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தையை கூட சிறையில் அடைத்து வைத்திருந்திருக்கிறார்கள் என்ற ஒரு அதிர்ச்சியான செய்தி. இது போன்று பல அதிர்ச்சியான செய்திகள் இருக்கின்றன. அவை குறித்து நாங்கள் விரிவாக ஒரு காணொலியில் பேசுவோம். அடுத்து சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் உடல்களை திருப்பி அனுப்புவது தொடர்பான பிரச்சனைகள் மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றன. ஏனெனில் காசாவில் இறுதியாக இருந்த நாற்பத்தி எட்டு கைதிகளில் இருபது கைதிகளே உயிருடன் ஹமாஸ் இயக்கத்தினரால் ஒப்படைக்கப்பட்டிருந்தார்கள். ஏனையதில் இருபத்தி எட்டு பேர் மரணித்திருந்தார்கள். இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதலில் அவர்களை பாதுகாக்க முடியவில்லை. இருபது பேரை பாதுகாத்தது மிகப்பெரிய ஒரு சவாலாக ஹமாஸுக்கு இருந்த சூழ்நிலையில் அவர்களுடைய உடலங்கள் ஒப்படைக்கப்படும் என்ற விடயம் ஹமாஸினால் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் எட்டு பேருடைய உடலங்கள் தற்போது ஒப்படைக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் ஏனைய இருபது பேர்களின் உடல்களை பெறுவதற்கு வாரங்கள் மற்றும் மாதங்கள் கூட ஆகலாம் என்ற விடயம் தற்போது வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் காசாவை ஏறக்குறைய முழுமையாக அழித்திருக்கின்றார்கள். ஐம்பத்தி ஐந்து மில்லியன் டன் இடிபாடுகள் காசாவில் காணப்படும் சூழ்நிலையில் இந்த பிரதேசத்திலிருந்து இடிபாட்டு குவியல்களை அகற்றி, கட்டிட குவியல்களை அகற்றி, கற்குவியல்களை அகற்றி, காங்கிரீட் குப்பைகளாக காணப்படுகின்றன. இவற்றையெல்லாம் அகற்றி உடல்களை தேடி எடுத்து அவர்களை அடையாளம் கண்டு ஒப்படைப்பது ஒரு மிகப்பெரிய சவாலான விடயம் என்ற செய்தி தற்போது கூறப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே இஸ்ரேலினால் மிகப்பெரிய அளவில் அங்கு தடைகள் அமுல்படுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் கனரக ஆயுதங்களோ அல்லது புல்டோசர்களோ மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் காணப்படுகின்றன. கனரக ஆயுதங்களை தளபாடங்களை உள்ளே அனுப்பி கனரக உபகரணங்களை கொண்டு சென்று இந்த கட்டிட குவியல்களை எல்லாம் அகற்றி, அதிலும் குறிப்பாக பலஸ்தீன மக்கள் மிகப்பெரிய அளவில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றி ஐம்பது பேருடைய உடல்கள் கட்டிட இடிபாடுகளில் இருந்து கடந்த நான்கு தினங்களில் மீட்கப்பட்டதாக மீட்பு பணியாளர்கள் சிவில் டிஃபென்ஸ் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் காசாவில் கொல்லப்பட்ட இஸ்ரேல் பணைய கைதிகளின் உடலங்களை மீட்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான விடயம் என்ற செய்தி தற்போது சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால்தான் உடல்களை திருப்பி அனுப்புவதற்கான காலக்கெடு கூட அதில் சேர்க்கப்படவில்லை என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் உடல்கள் மீட்கப்படுவதே மிகப்பெரிய கேள்விக்குறி. மீட்கப்பட்ட உடல்களை அடையாளங்கண்டு அது இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களா அல்லது இஸ்ரேலால் கொல்லப்பட்ட பாலஸ்தீன மக்களினுடைய உடலங்களா என்பதை பிரித்தறிவது மிகப்பெரிய சிக்கல். எனவே இது தொடர்பான ஒரு சிக்கல் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் இதை ஒரு சாட்டுப்போக்காக காரணமாக கொண்டு இஸ்ரேல் ஒப்பந்தத்தை முறிப்பதற்கான நடவடிக்கைகளை கூட மேற்கொண்டு வருவதாக பலரும் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டவுடன் மக்களுக்கான உணவு, மருந்து, குடிநீர், மனிதநேய உதவி பொருட்கள் உள்ளே வருவதற்கு அனைத்து கடவைகளும் திறக்கப்படும் என்பதை இஸ்ரேல் ஆரம்பத்தில் கூறியிருந்தார்கள். ஆனால் முழுமையாக அனைத்து கடவைகளும் திறக்கப்படாத சூழ்நிலையில் காசாவினுடைய ஊடக அலுவலகம் இஸ்ரேல் அனைத்து கடவைகளையும் திறந்து மக்களுக்கான அத்தியாவசிய உதவி பொருட்கள் உள்ளே வருவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தற்போது விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் முழுமையாக மூடப்பட்ட பகுதிகள் வருடக்கணக்கில் மக்களுக்கு தேவையான உட்கட்டுமானமோ பொருட்களோ உள்ளே வரவில்லை. எனவே அனைத்து பாதைகளையும் திறந்தால்தான் அனைத்து முறைகளிலும் லாரிகளை உள்ளே கொண்டு வந்து அது உணவாக இருக்கலாம், மருந்து பொருட்களாக இருக்கலாம், மக்களுக்கு அன்றாட தேவையாக தற்காலிக குடியிருப்புகளை அமைப்பதற்கான பொருட்களாக இருக்கலாம். எந்த பொருட்களை கொண்டு வருவதாக இருந்தாலும் பாதைகள் திறக்கப்பட வேண்டும். ஏனெனில் ரஃபா கிராசிங் முதல் அனைத்து கடவைகளுமே இஸ்ரேலினால் அடைக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அனைத்து கடவைகளும் முழுமையாக திறக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் தற்போது எழுந்திருக்கின்றன. பாருங்கள், பணைய கைதிகள் விடுதலை செய்வதற்கு முன்பே இதை சம்மதித்திருந்தார்கள், அனைத்து கடவைகளையும் திறந்து விடுவோம் என. ஆனால் முழுமையாக கடைகள் திறக்கப்படவில்லை என்பது கடைகளை திறக்குமாறு காசா ஊடக அலுவலகம் விடுத்த கோரிக்கையின் பின்னர் தான் தெரிய வருகின்றது. எனவே யூதர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது மிகப்பெரிய கடினமான விடயம். அவர்கள் எப்போதும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில்லை, ஒப்பந்தங்களை கடைபிடிப்பதில்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தி இருந்தோம். இதை கட்டியங்குறுவதைப் போலதான் ஒவ்வொரு சம்பவங்களும் நடைகின்றன. நேற்றைய தினமும் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் நான்கு ஐந்து பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய தினத்திலும் தெற்கு காசாவில் ஒரு டேங்கிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் இரண்டு பலஸ்தீன் மக்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமெரிக்கா, எகிப்து தலைமையேற்று நடத்தியிருந்தார்கள் என்று சொன்னாலும் பல அரபுலக நாடுகள், கத்தாராக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், பல இந்தோனேசியா முதல் பல நாடுகளும் இதில் கலந்து கொண்டு துருக்கி, கத்தார் இந்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்துவதற்கு தாங்களும் பொறுப்பென்று சொல்லி கூட கையெழுத்து வைத்திருந்தார்கள். எனவே தொடர்ந்து இரண்டாவது நாளாகவும் போர் நிறுத்தம் மீறி இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்கும் சூழ்நிலையில் இந்த நாடுகள் எவ்வாறான நிலைப்பாடுகளை எடுப்பார்கள் அல்லது இஸ்ரேல் மேலும் தாக்குதல்கள் நடத்தாமல் இருப்பதற்கு அழுத்தம் கொடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் விடுதலை செய்த போது ஏறக்குறைய இரண்டாயிரம் பலஸ்தீன் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டாலும் கூட இன்னும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலின் சிறை கொட்டடிக்குள் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் டாக்டர் காஷிம் அபு ஷாபியா குறித்து அறியாதவர்கள் இருக்க முடியாது. மிக கடுமையான நேரத்தில் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய படுகொலைகளை செய்தபோது தன்னுடைய உயிரை தச்சமாக மதித்து கமால் அத்வான் மருத்துவமனை வழிநடத்தியவர் அபு ஷாபியா. இவர் பொய்க் குற்றச்சாட்டின் கீழ் இஸ்ரேலினால் கைது செய்யப்பட்டு சிறைக்குள் அடைக்கப்பட்டிருக்கின்றார். குழந்தை மருத்துவரான அபு ஷாபியா நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வடக்கு காசா பகுதியில் ஜபாலியா அகதி முகாமில் பிறந்த ஒரு நபர் என்றும் ஜபாலியா, பெய்ட்லாகியா மற்றும் பெய்ட்கனூன் ஆகிய சுற்றியுள்ள மாவட்டங்களில் நடந்த தாக்குதலின் போது இஸ்ரேலிய துருப்புக்களின் முற்றுகையின் போது மிகப்பெரிய அளவில் அவர் கமால் அத்வான் மருத்துவமனையை வழிநடத்தினார். இஸ்ரேல் இந்த மருத்துவமனையை முடக்குவதற்கு பல தாக்குதல்களை நடத்திய போது பல எச்சரிக்கைகளை விடுத்த போதெல்லாம் அவற்றை புறந்தள்ளி அந்த மருத்துவமனையை வழிநடத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் அவர் பங்காற்றியிருந்தார். அவரை பின்னர் இஸ்ரேல் பொய்க் குற்றச்சாட்டுகளில் கைது செய்து மருத்துவமனை வளாகத்துக்குள்ளேயே புகுந்து கைது செய்து இழுத்து சென்றது மட்டுமல்ல, அவருக்கு சிறைக்குள்ளும் உடல் ரீதியான மன ரீதியான பல துன்புறுத்தல்கள் கொடுக்கப்பட்டன என்ற செய்திகள் வெளியாக இருந்தன. இறுதியில் அவரை விடுதலை செய்ய வேண்டும் என சர்வதேசம் முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், மருத்துவ அமைப்புகள் குரல் எழுப்பிய போதும் கூட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அவரை விடுதலை செய்யவில்லை. அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற குரல்கள் மீண்டும் எழுந்திருக்கின்றன. ஒரு மருத்துவ பணியை செய்யக்கூடிய மருத்துவரை கூடவா சிறை வைத்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் வியப்பாக நோக்குவோமாக இருந்தால், சுகாதாரத்துறை சார்ந்த மருத்துவர்கள், துணை மருத்துவர்கள், தாதியர்கள், ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் என நூற்றி எழுபத்தி இரண்டு சுகாதாரத்துறை பணியாளர்கள் இஸ்ரேலினால் சிறைக்குள் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் அங்கு வேதனையான விடயமாக இருக்கின்றது. அவர்களும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற குரல்கள் எழுந்திருக்கின்றன. இஸ்ரேல் அதற்கு செவிசாய்க்குமா என்பதை பார்க்கலாம். அடுத்து காசாவில் ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் பல கூலிப்படை குழுக்களை அல்லது துக்முக் இயக்கம் மற்றும் பல்வேறுபட்ட இனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய துரோகிகள் முதலில் குறிப்பிட்டிருந்தோம், உள்ளேயே இருப்பார்கள். இஸ்ரேலினுடைய ஆதரவுடன் ஆயுதங்களையும் நிதியையும் பெற்று அவர்கள் ஹமாஸுக்கு எதிராக தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே இந்த துக்முக் குழுக்களுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை ஜோர்டான் மருத்துவமனை கட்டிட வளாகத்தில் நடைபெற்று அதில் உயிரிழப்புகள் பதிவாக இருந்தன. அது தொடர்பில் செய்திகளை வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் மிகவும் கடுமையான இக்கட்டான காலத்தில் ஹமாஸ் இயக்கத்தினரை காட்டி கொடுத்தது மற்றும் பல்வேறுபட்ட தகவல்களை இஸ்ரேலுக்கு வழங்கிய குற்றச்சாட்டுக்கள் உறுதிப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் முப்பத்தி இரண்டு காட்டி கொடுக்கும் கும்பல்களை சேர்ந்த நபர்களுக்கு நடுத்தெருவில் வைத்து துப்பாக்கியால் சுட்டு ஹமாஸ் இயக்கத்தினர் மரண தண்டனையை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு மக்கள் மிக பெரிய அளவிலான சிக்கலில் இருக்கின்ற பொழுது, போர் உச்சக்கட்டமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் இஸ்ரேலுடன் இணைந்து இஸ்ரேல் இராணுவத்திற்கு அங்கு இருக்கக்கூடிய ஹமாஸின் உட்கட்டமைப்புகள் குறித்தும் ஹமாஸ் தலைவர்களின் இருப்பிடம் குறித்தும் தகவல்களை வழங்கியிருக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேலுக்கு உளவு பார்த்திருக்கின்றார்கள். இந்த தேச துரோகிகளினுடைய தண்டனை என்பது ஆக்கிரமிப்புக்கு உதவி செய்பவர்கள், பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இங்கே காட்டிக் கொடுப்புகளை மேற்கொள்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினையாக இருக்க வேண்டும். அதற்காகவே நாங்கள் பகிரங்கமாக அவர்களுக்கு மரண தண்டனை விதித்திருக்கின்றோம் என்ற ஒரு எச்சரிக்கையையும் அல்கசாம் படைப்பிரிவு விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் மீது ஐரோப்பா, அமெரிக்கா இணைந்து மீண்டும் பல தடைகளை விதித்த பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் முதன் முறையாக ஈரான் தன்னுடைய கொடியுடன் எண்ணெய் டேங்கர்களை தனது டிரான்ஸ்பாண்டர்களை இயக்கிய வண்ணம், அதாவது விமானங்களும் கப்பல்களும் செல்லும் பொழுது செல்லக்கூடிய பாதைகள் அவை எங்கே செல்கின்றன என்பதை அணைத்துவிட்டு டிரான்ஸ்பாண்டர்களை செல்வார்கள். செங்கடலில் ஹவுதிகள் தாக்குதல் நடந்தபோது கூட இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள் அவ்வாறு எந்த நாட்டு கப்பல்கள் என்று தெரியாமல் இருப்பிடங்களை கண்டுபிடிக்க முடியாதவாறு திருட்டுத்தனமாக சென்றார்கள். ஆனால் தற்போது ஈரான் திடீரென இவர்களின் தடைகள் அமலில் இருந்தாலும் ஈரானிய கொடிகளை பறக்க விட்டவாறு டிரான்ஸ்பாண்டர்களை இயக்கியவாறு இது ஈரான் கப்பல் தான், இந்த பாதையால் தான் சென்று கொண்டிருக்கின்றது என்பதை உலகத்திற்கு அறிவித்துவிட்டு உங்கள் பொருளாதார தடைகள் எங்களை எதுவும் செய்ய முடியாது என்பதை வெளிப்படுத்துவதைப் போல தங்களுடைய எண்ணெய் வியாபாரத்திற்காக கிளம்பி இருக்கின்றார்கள். அதில் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் நியாயபூர்வமான முறையில் வர்த்தகத்தை செய்து வருகின்றோம், எங்கள் மீது விதிக்கப்பட்ட தடைகள் அனைத்தும் அநியாயம் மிக்கவை, இது அரசியல் சார்பு மிக்கவை மட்டுமல்ல, வேண்டுமென்றே ஈரானை மண்கவ செய்வதற்கான நடவடிக்கைகள், இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தெரிவித்துவிட்டு ஈரான் இம்முறை வெளியிட்ட அறிவிப்பு தான் அதில் உச்சக்கட்டம். ஏனெனில் ஈரான் இந்த பொருளாதார தடைகளை மீறி தங்களுடைய கப்பல்களில் எண்ணெய் வர்த்தகம் செய்தால் அந்த கப்பல்களை நாங்கள் அமெரிக்க கடற்படை மூலம் தாக்குவோம், மூழ்கடிப்போம், கைப்பற்றுவோம் என்றெல்லாம் அமெரிக்க கடற்படை பென்டகன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு ஆதரவாக அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகளான சில ஐரோப்பிய நாடுகள் கூட ஈரான் கப்பல்கள் சென்றால் நாங்கள் வழிமறிப்போம் என்ற செய்திகளை கொடுத்திருந்தார்கள். அதற்கு ஈரான் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். எங்களுடைய கப்பல்களில் ஏதேனும் குறுக்கீடு ஏற்பட்டால் ஒருங்கிணைந்த மற்றும் மிக விரைவான பதிலடி வழங்கப்படும். இந்த பதிலடி என்பது தயவு தாட்சண்யமின்றி எந்த நாடாக இருந்தாலும் எங்களுடைய எண்ணெய் கப்பல்களை இடைமறித்தால் நாங்கள் தாக்குதலை நடத்துவோம் என ஐஆர்ஜிசியினுடைய கடற்படை அறித்து விட்டே களம் இறங்கியிருக்கின்றார்கள். எனவே ஈரான் முறை துணிச்சலாக காய்களை நகர்த்த தொடங்கிவிட்டார்கள். ஏற்கனவே ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் ஈரான் மீது விதிக்கப்பட்ட தடைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிலேயே தெரிவித்து விட்டார்கள். இந்த நிலையில் நாங்கள் எங்கள் கப்பல்களில் எண்ணெய்களை ஈரான் கொடியுடன் தான் கொண்டு செல்வோம், முடிந்தால் தடுத்து பார் என அமெரிக்க கடற்படைக்கும் அமெரிக்காவின் கூட்டாளிகளுக்கும் நேரடி எச்சரிக்கை விடுத்துவிட்டு ஈரானிய கப்பல்கள் களமிறங்கி இருக்கின்றன என்பதுதான் தற்போது செய்தி. இனி ஏதாவது கடலில் மோதல்கள் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து மடகாஸ்காரில் ஜனாதிபதி ஆண்ட்ரி ராஜுலோனோ நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளார். பிரான்ஸ் நாட்டு விமானத்தில் அவர் தப்பியோடும் வீடியோக்கள் வெளியாக இருக்கின்றன. லஞ்சம், ஊழல், முறைகேடு தொடர்பாக அங்கு மக்கள் மத்தியில் ஏற்பட்ட போராட்டம் மிகப்பெரிய அளவில் அரசுக்கு எதிராக மாறிய சூழ்நிலையில் அரசுக்கு எதிராக இளைஞர் போராட்டத்தில் ஊழல், வறுமை, மின்சாரம், தண்ணீர் கட்டுப்பாடு உள்ள பிரச்சனைகளால் ஜென் செட் தலைமுறையினர் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை தீவிரப்படுத்திய சூழ்நிலையில் மடகாஸ்காரின் ஜனாதிபதியும் நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கின்றார். இலங்கையில் கோதாபாய ராஜபக்ஷவினுடைய ஊழல் மோசடி ஆட்சிக்கு எதிராக இலங்கையில் மக்கள் ஆரம்பித்த போராட்டம் பின்னர் பங்களாதேஷ், நேபாளம், மடகாஸ்கார் என தற்போது அனைத்து உலக நாடுகளிலும் ஊழல்வாதிகள் அல்லது மக்களுக்கான ஆட்சியை யார் கொடுக்கவில்லையோ அவர்களை மக்களாக விரட்டி அடிப்பார்கள் என்பதை தற்போது இருக்கக்கூடிய உலக ஒழுங்கு தெளிவாக காட்டியிருக்கின்றது. எனவே லஞ்ச ஊழல் லாவஞ்சியம் மிக்க முறைகேடான ஆட்சிகளை அந்த நாடு நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் பொறுத்து கொண்டாலும் மக்கள் இனி பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என்பதை நேபாளத்தில், பங்களாதேஷில், தற்போது மடகாஸ்காரில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இரண்டு நாட்கள் மோதலில் நாற்பத்தி நான்கு தலிபான்களை சுட்டுக் கொண்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் அறிவித்திருக்கின்றது. அதேபோல முப்பத்தி ஐந்து பாகிஸ்தான் இராணுவத்தினரை தாங்கள் கொலை செய்திருப்பதாக தலிபான்களும் அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோல பதினெட்டு பாகிஸ்தான் இராணுவ சாவடிகளை தாம் கைப்பற்றி இருப்பதாக தலிபான்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்களுக்கு மத்தியில் பாகிஸ்தான் இராணுவம் ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் இருக்கக்கூடிய சிவிலியன் இலக்குகள் மற்றும் பல்வேறுபட்ட இடங்கள் மீது விமான தாக்குதல் நடத்தியதில் சிவிலியன்களின் உயிரிழப்புகளும் பதிவாகி இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே ஆப்கானிஸ்தானாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம், இந்த மோதலுக்கு மிக முக்கியமான காரணம் அமெரிக்காவினுடைய நயவஞ்சகத்தனமும் சதித்திட்டமுமே. இதற்கு பாகிஸ்தான் எடுபட்டு போயிருக்கின்றார்கள் என்பதுதான் கவலைக்குரிய விடயம். இந்த தலிபான்கள் மீதான பாகிஸ்தான் தாக்குதலில் அல்லது தலிபான்கள் பாகிஸ்தான் இடையில் ஆப்கான் பாகிஸ்தான் இடையிலான மோதலில் அமெரிக்காவினுடைய சதி எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து அடுத்த ஒரு காணொலியில் விரிவாக பேசலாம். அமெரிக்காவின் உடைய சதி நடவடிக்கைக்கு பாகிஸ்தான் எடுபட்டு போய் தங்களுடைய அயல் நாட்டின் மீது மிக கொடூரமான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதற்கு பதிலடியை தலிபான்களும் கொடுத்திருப்பதால் அந்த பிராந்தியமும் ஒரு மிகப்பெரிய பதற்றமான ஒரு சூழ்நிலைதான் காணப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.